வணக்கம். நாம் வேண்டுவது கிடைக்க லிங்கித ஜெபம் பத்தி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். நமது கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்காதா என்று ஏங்குபவர்கள் நிறைய உண்டு. லிங்கித ஜெபம் ஒன்று உண்டு. ஒரு நோட்டிலோ அல்லது பேப்பரிலோ அல்லது டைரியிலோ நாம் இறை நாமத்தை எழுதுவதுதான் லிங்கித ஜபம் என்று கூறுவார்கள். இதன் சக்தி அபரிமிதமானது. நம் ஆசைகள் நிறைவேற வேண்டும் என்று பலர் ஸ்ரீராம ஜெயம் எழுதியிருப்போம். அதே போலதான் ஸ்ரீ அகஸ்தியாய நம என்று நாம் தினமும் ஒரு நாளில் ஏதாவது ஒரு மணி நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு முறை எழுத முடியுமோ அவ்வளவு முறை எழுதி அருகில் இருக்கும் கோவிலில் வைத்து விடலாம். அகஸ்தியர் அருளை பற்றி சொல்லி தெரிய வேண்டியது இல்லை. நம் நிலை என்ன என்பதை முற்றிலும் அறிந்த மகா ஞானி அகஸ்தியர் பெருமான். இவ்வாறு நாம் செய்வது மூலம் நம்மளுடைய கஷ்டங்கள் முடிவிற்கு வந்து நல்லது நடக்க ஆரம்பித்துவிடும். நம்பிக்கையோடு செய்து பயன் பெறுங்கள். நன்றி.